நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B B R T E இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த தேர்வுகள் தொடர்பான வழக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஜூன் ஐந்தாம் தேதி இந்த தேர்விற்கு வந்து உங்களுக்கு பணி நியமனம் வழங்குவதற்கு இடைக்கால தடையானது நீதிமன்றம் கொடுத்திருந்தாங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நீதி அரசர் மஞ்சுளா அவர்கள் கொடுத்தது. ஸோ இரண்டு வார காலம் தடையானது கொடுக்கப்பட்டிருந்தது. ஸோ அடுத்து TRB வந்து இதற்கு அபிடவிட் தாக்கல் பண்ணி, ஸோ அடுத்து வந்து இந்த வழக்கினுடைய ப்ராசஸ் போகுங்கிற பட்சத்துல TRB வந்து அபிடவிட் தாக்கல் பண்ணாம ரிட் மனு கொடுத்து, இரண்டு பெஞ்ச் உள்ள நீதிபதியிடம் ரிட் மனு கொடுத்து ஸோ அந்த ஸ்டே உடைப்பதற்கான வழிமுறைகளை மேற்கொண்டாங்க. ஆனா அந்த நீதிமன்றத்தினுடைய அறிவுரையில நீதி அரசர் மஞ்சுளா அவர்களையே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த பெஞ்சையே நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அங்க கூடிய அளவிற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்கானது முடித்து வைக்கப்பட்டது. ஸோ இப்பொழுது TRB ஆனது அவங்களுடைய அபிடவிட்டை தாக்கல் பண்ணியிருப்பதாக சமூக வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் ஆனது வந்து கொண்டு இருக்கிறது. எல்லா ஆசிரியர்களுமே அதை பார்த்திருப்போங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. TRB வந்து அதுல வந்து பாத்தீங்கன்னா மிக தெளிவாக அவங்களுடைய தரப்பு வாதங்களை என்ன செஞ்சிருக்காங்க, அந்த அபிடவிட்ல கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அதை குறித்து சொல்லணும்னாலே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்திற்கு மேல ஆகும். அந்த அளவுக்கு டிஆர்பியினுடைய அபிடவிட் இருக்கு. ஸோ அதனுடைய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் இதுல நம்ம பிடிஎஃப் கொடுத்துருக்கோம். நிறைய ஆசிரியர்கள் பிடிஎஃப் பார்த்திருப்பீங்க. ஆகவே TRB அதனுடைய அபிடவிட்டை தாக்கல் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து இந்த வழக்குகள் தொடர்பான ஹியரிங் சொல்லி பார்க்கும்போது ஜூலை ஒன்றாம் தேதி ஹியரிங் வருது. ஸோ தொடர்ச்சியாக டிஆர்பியோட கான்செப்டும் சரி, நம்ம ஆல்ரெடி சொன்ன தகவலும் ஏற்கனவே இதை குறித்த பல வழக்குகளை நம்ம பார்க்கும் பொழுதுமே உங்களுக்கு வந்து இந்த ஸ்டேயை உடைப்பது மட்டும்தான். வழக்குகள் என்பது நீதிமன்றத்துல தொடர்ச்சியாக வந்துட்டு இருக்கும், வரும் போகும். சோ அதனுடைய பகுதி வந்து இந்த பணி நியமனத்தை பாதிக்காது. இந்த ஸ்டே ஆர்டரை வந்து உடைக்கணுங்கிறது தான் பணி நியமனத்திற்கான முக்கிய காரணம். சோ ஆகவே இந்த ஸ்டே ஆர்டரை உடைப்பதற்கான அடுத்த வழிமுறைகளை TRB அடுத்த அடுத்த வாதங்கள்ல வைக்கின்ற பட்சத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி ஆகஸ்ட் மாதத்துல இதற்கான பணி நியமனம் என்பது விரைவில் இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் யாருமே அந்த அளவிற்கு மனம் தளர்ந்துட வேண்டாம். உங்களுக்கான இறுதி கட்டம் வந்துட்டு, ஏன்னா ஸ்டேயை உடைப்பதற்கு தான் இரண்டு நீதிபதி உள்ள நீதி பெஞ்சுக்கு வந்து TRB ஆனது ரிட் மனு கொடுத்திருந்தாங்க. ஸோ அதனாலதான் இந்த கால தாமதம். அடுத்து ஆல்ரெடி உங்களுக்கு அந்த இரண்டு நீதியரசர்கள் உள்ள பெஞ்சினுடைய அறிவுரைக்கு ஏற்ப இப்ப நீதியரசர் மஞ்சுளா அவர்களுடைய பெஞ்சுக்கே வந்து பாத்தீங்கன்னா TRB அபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. சோ தொடர்ச்சியாக இந்த வழக்கினுடைய போக்கை பார்க்கின்ற பட்சத்துல மிக விரைவில் ஆசிரியர்களுடைய பணி நியமனம் என்பது இருக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. சோ பிடிஎஃப் தேவை உள்ள ஆசிரியர்கள் வாட்ஸ்அப்ல நமது குருவை குழுவை தொடர்பு கொள்ளலாம். சோ எல்லாத்துக்குமே நம்ம அனுப்பியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம இது தொடர்பாக நிறைய சோசியல் மீடியாக்களையும் வந்துட்டு இருக்கு, ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்கள் UGTRB BRTE வழக்குகள் பணி நியமனம் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.